எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஆண்டாள் நாச்சியாரோட திருநாள்லாம் நம்ம தினமும் சேவிச்சுட்டே இருக்கோம். மார்கழி முப்பது நாளும் ஆண்டாள் நாச்சியார் திருநாள்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க. வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல உற்சவம் தான். அதுவும் இந்த மார்கழி சிறப்புகளை சொல்லவே வேண்டாம், நம்ம எல்லோருக்கும் தெரியும். நம்ம ஆண்டாள் நாச்சியாரோட திருத்தகப்பனார் பெரியாழ்வாரை சேவிச்சுட்டே இருக்கோம். முதல்ல சேவிச்சது ஆண்டாள் நாச்சியார் கொண்டாடின பெரிய பெருமாளை சேவிச்சோம். இப்போ ஆண்டாள் நாச்சியாரை வளர்த்த வளர்ப்பு தகப்பனாரான பெரியாழ்வாரை சேவிச்சுட்டு இருக்கோம். ஆண்டாளுக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். அப்பா பொண்ணு ஆண்டாள் இல்லையா? பெரியாழ்வாரை சேவிச்சோம். இப்போ அடுத்தது பகல் பத்து மண்டபத்துல நடக்கக்கூடிய உற்சவங்கள் தான் பார்த்துட்டே இருக்கோம். அது என்னங்க பகல் பத்துன்னா? ஆமாங்க, வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய பத்து நாட்கள் பகல் பத்து, பிந்தைய பத்து நாட்கள் ரப்பத்து, அதாவது ராப்பத்து என சொல்லப்படக்கூடிய உற்சவம் நடைபெறும். ரொம்ப நன்னா இருக்கும். தினமும் அரையர் சேவை நடைபெறும். பார்ப்பதற்கே அத்தனை அழகாக இருக்கும். தாயார் அப்படி அவ்வளவு அழகா ஒவ்வொரு உற்சவமும் கொண்டாடுற போதும் பக்தர்களை நினைச்சு நினைச்சுதான் கொண்டாடுறாளாம். தாயாருக்கு வந்துதான் பக்தாளா இருக்கிறதுக்கு தான் தாயாருக்கே ரொம்ப பிடிக்குமா. பெருமாள்கிட்ட சொல்றாளாம், நான் உன் பக்தை. பெருமாள் சொல்றாளாம். பெருமாள் வந்து அரங்கனையே ஆண்டதுனால ஆண்டாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ஆண்டாள் என்ன சொல்றாளாம், நான் பக்தை, எல்லாரோடையும் சேர்ந்து அவளுக்கு என்னமா பெருமாளை கொண்டாடுறது தான் நம்ம தாயாருக்கு பிடிக்குமா. எப்பேற்பட்ட தெய்வம் நம்ம ஆண்டாள் நாச்சியார். நம்ம ஆண்டாள் நாச்சியாரோட உற்சவங்கள் ரொம்ப சிறப்பானதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பரத்தல் உற்சவம் வேற எந்த திவ்ய தேசத்துலையுமே இந்த இப்படி ஒரு உற்சவத்தை பார்க்க முடியாது. பொதுவாக பகல் பத்து ரா ராப்பத்து எல்லா ஊர்களிலும் நடைபெறும். இந்த பச்சை பரத்தல்ங்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மட்டுமே சிறப்பாக நடைபெறக்கூடிய உற்சவங்கள்னு பார்த்தோம்னா இந்த பச்சை பரத்தல் வைபவம், அதனை தொடர்ந்து பிரியாவிடை உற்சவம், பிரியாவிடை எண்ணெய் காப்பு உற்சவம், இதெல்லாம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அனுபவிக்கிறச்ச ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய சந்தோஷத்தை நம்மளால உணர முடியும். ஆமாங்க, ஆண்டாள் நாச்சியார் அப்படியே பேசுவா. ஏங்க மித்த நாளெல்லாம் ஆண்டாள் பேச மாட்டாளாங்க? நம்ம கோவிலுக்கு போனாலும் மித்த நாட்களையும் பேசுவாங்க. அவ பேசும் தெய்வமாச்சே. கலியுகத்துல தெய்வம் பேசுமான்னா ஆண்டாள் பேசுவா அப்படின்னு தானே சொல்லிகிட்டே இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோமே. சொல்றதும் பார்க்கறதும் என்ன நடைமுறையில் சாத்தியம்? இங்க வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து சேவிக்கிற ஜனங்கள் அத்தனை பேரும் சொல்றாளே, பா நாங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரே வர முடியுமான்னு நினைச்சோம், ஆனா இங்க வந்தோம், மனசார இருக்கிற இடத்துலயே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம், ஆண்டாள் எங்களுக்கு எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுத்தா, நன்றி சொல்றதுக்காக நாங்க தாயாரை பார்க்க வந்தோம் அப்படின்லாம் நிறைய ஜனங்கள் சொல்றதை கேட்க முடியறதே. இப்ப ஆண்டாள் நாச்சியார் அப்படி பேசும் தெய்வமாக வல்லவா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கா. இந்த பிரியாவிடை உற்சவத்தின் பொழுது தாயார் ரொம்ப அழகா நோன்பு நோக்குற குழந்தை மாதிரியே இருப்பா. அதாவது ஆஹ் திருப்பாவையிலெல்லாம் தினமும் ஒரு திருப்பாவையில அனுபவிச்சு சேவிச்சுன்னு இருக்கோமே, ஒரு நோன்பு நோக்கக்கூடிய பெண் எப்படி இருப்பாளோ அதே அதே போலவே அவளது முக பாவனைகள்லாம் அத்தனை அழகாக இருக்கும், பார்ப்பதற்கு அத்தனை அண்ணா இருக்கும். இந்த பிரியாவிடையில வந்து ஒரு சிறப்பு என்னங்கிறத, பிரியாவிடை உற்சவம் வருகின்ற புதன்கிழமை அன்று வருகிறது. எல்லாரும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமாங்க, மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்று ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழாம் தேதி பிரியாவிடை உற்சவம் சிறப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடைபெற இருக்கிறது. அப்பொழுது பிரியாவிடை உற்சவத்தின் சிறப்பு என்ன, எதற்காக இந்த பிரியாவிடை உற்சவம், எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சு சேவிப்போம். அடுத்ததாக மிகவும் சிறப்பான வைகுண்ட ஏகாதசி உற்சவம். ஆமாங்க, வைகுண்ட ஏகாதசி உற்சவம் முப்பதாம் தேதி, டிசம்பர் முப்பதாம் தேதி காலை ஐந்து முப்பதுக்கு நம்ம ஆண்டாள் நாச்சியார் திருக்கோயிலில் அந்த பரமபதல் வாசல் திறப்பு அப்படிங்கக்கூடிய அந்த வைகுண்ட ஏகாதசி உற்சவம், சொர்க்கவாசல் திறப்பு உற்சவம் நடைபெறும். அவசியம் எல்லோரும் வாங்க. காலம்பர ஐந்தரை முப்பதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, மார்கழி பதினைந்துங்க. ஆங்கில தேதிக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி பிரியாவிடை உற்சவம். ஆங்கில தேதிக்கு ஜனவரி ஏழு, மார்கழி இருபத்தி மூன்று. இது ரெண்டும் மிகவும் முக்கியமான ஒரு விசேஷம் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. அவசியம் இந்த உற்சவத்துக்கு எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா சில இது வந்து வைபவங்கள் வந்து நம்ம என்னதான் வீடியோஸில் ஃபோட்டோஸ்லாம் நம்ம சேவிச்சா கூட நேரில் பார்க்குறப்ப கிடைக்கிற திருப்திங்கிறது ஒரு அலாத்தியாக இருக்கும். என்னங்க இது மாற்றம் மாற்றம்னு சொல்கிறாங்களே, அப்படிலாம் தாயார் திருமுகத்தில் மாற்றம்லாம் தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆண்டாள் நாச்சியாரோட திருமுகத்தில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தை அவ்வளவு அழகா சிரிச்சுட்டே இருப்பா தாயார். இந்த வைகுண்ட ஏகாதசியுமே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சேவிக்கிறது ஏன் சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம பார்ப்போம். பிரியாவிடை உற்சவம் முடிஞ்சதுமே தினமும் எண்ணெய் காப்பு உற்சவம் நடைபெறும். ரொம்ப அழகா இருக்கும். இந்த மார்கழி மாதம் எண்ணெய் காப்பு உற்சவம், அந்த நீராடல், தாயாரோட நீராட்டு உற்சவம் அத்தனை நன்றாக இருக்கும். அது ஒவ்வொரு நாளும் தாயார் ஒவ்வொரு அலங்காரத்துல வருவாங்க. ஆனால் தினமும் தங்க பல்லாக்கு தான். காலையில தங்க பல்லாக்குல வந்து அரையர் நாள்பாட்டுக்கு எழுந்தருளுவாங்க. அப்போ அரையர் சுவாமி அழகாக தாளம் தட்டி அந்த நாள்பாட்டு நிகழ்வு அத்தனை அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நமக்கு இந்த கண் படைத்ததன் பயன் இப்படி தாயாரோட உற்சவம் சேவிக்கிறதுக்கு தான் அப்படிங்கிறத நம்ம உணரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அத்தனை நன்றாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் தாயார் ஒவ்வொரு அலங்காரத்துல வருவாங்க. முதல் நாள் தாயார் ஆண்டாளாகவே வருவாங்க. இரண்டாம் நாள் திருநாள் அன்று தாயார் கள்ளழகர்கள் போல அவ்வளோ அழகா வருவா. மூன்றாம் நாள் திருநாள்ல கண்ணன் திருக்கோலம் போட்டுண்டு வருவா. நான்காம் நாள் திருநாள்ல தாயார் முத்தங்கி சேவையில வருவாங்க. ஐந்தாம் நாள் திருநாள்ல அவளுக்கு ரொம்ப பிடிச்ச பெருமாள் பெரிய பெருமாள் மாதிரியே அலங்காரம் பண்ணிட்டு வருவா. ஆறாம் நாள் ரொம்பவே விசேஷம், சௌரி திருமஞ்சனம், மூக்குத்தி சேவை அவசியம். எல்லோரும் வரத்துக்கு ட்ரை பண்ணுங்க. இப்படி முடியாட்டினாலும் இருக்கும் இடமே கோகுலம், இங்குதான் கண்ணன் வந்து கிருப பண்ணணும் நம்ம தாயார் சொன்னாலே அது போல இருக்கிற இடத்துலயே நம்ம தாயாரை மனசால் நினைச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா தாயார் வந்து என்ன செய்வா, நம்ம எல்லோருக்கும் கிருப பண்ணுவா. அடுத்ததாக அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஆளேறும் பல்லாக்கு. எட்டாம் நாள் திருநாள் தான் மணவாள மாமுனிகள் மங்களாசாசனம், ரொம்பவே சிறப்பு. ஏன் இந்த எட்டாம் நாள் திருநாள் மிகவும் சிறப்பு, அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம்.
இப்போ நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்ல சிறப்பாக நடைபெற்றதே அனுமன் ஜெயந்தி உற்சவம். அதை பத்தி தான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். குருநாதர் பாலவால்மீகி அத்தாண்டி சுவாமி நிறைய பேருக்கு இதுதான் தெய்வம்னு காட்டின்னு இருக்கார். ஆமாங்க, ஏன் பெருமாளை சேவிக்கணும், பெருமாளையும் தாயாரையும் ஏன் சேவிக்கணும், எப்படி சேவிக்கணும் அப்படின்லாம் எல்லோருக்கும் சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்க போய் குருநாதர்னு போய் நீங்க குருநாதரை பார்த்த மாத்திரத்தை சேவிச்சாலும் சரி, உங்களுக்குள்ளேயும் ராமர் இருக்கார் அப்படின்னு உங்களையும் மறுபடியும் விழுந்து சேவிக்கக்கூடிய குருநாதர். அப்பேற்பட்ட குருநாதர் அத்தாண்டி சுவாமி. ஆண்டாள் பாருங்கோ, அத்தனை அழகா உற்சவத்தப்ப குட்டி குழந்தையா வந்துட்டு அவளும் ஹரே ராமா சொல்லிட்டு இருக்கா. ஆமாங்க, ராம நாம சங்கீர்த்தனத்தோட மகிமைய சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் உணர்த்தக்கூடிய நிகழ்வு தான் இந்த அனுமன் ஜெயந்தி உற்சவத்தின் பொழுது நடைபெறக்கூடிய இந்த ராமாயணம் சொற்பொழிவு. ஆமாங்க, அனுமன் ஜெயந்தி உற்சவத்தை முன்னிட்டு திருப்பூர் நந்தவனத்துல நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு யாகம் போல இந்த ராமாயணம் உற்சவம் நடைபெற்றது. ஏங்க உற்சவம்னு சொல்லணும், திருவிழான்னு சொல்லணும்னு? ஆமா, அப்படி தாயார் கொண்டாடிண்டே இருக்காளே. மனதிற்கினியானை பாடவும் வாய் திறவாய்ன்னு சொல்றாளே, மனதிற்கினியான் மனதிற்கினியான் அந்த ராமரை கொண்டாடுறாளே, அந்த ராமரோட புகழை எல்லா ஜனங்களும் அறியும்படியாக குருநாதர் எல்லோருக்கும் சொல்லிட்டு இருக்கார் ராமநாமத்தோட மகிமைய. பொதுவாகவே ஆச்சாரியன் மூலமாகத்தான் நம்ம பெருமாள் தாயாரை அடைய முடியும், எளிதாக அடைய முடியும். அப்படியாகத்தான் எல்லோரையும் கூடியிருந்து குளிர்ந்திட ரொம்பாவாய்ன்னு தாயார் சொன்னால், அது போல எல்லோர் கையையும் பிடிச்சு அழைச்சிண்டுன்னா தாயார் திருப்பாவை பாடினா, அதை போல குரு எல்லாரையும் வாங்கோ நாமா சொல்லுங்கோ, எல்லாருக்கும் நல்லது கிடைக்கணும், எல்லாரும் சமம், இந்த லோகத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் சமம், எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் தாயார் பெருமாளை கொண்டாடுங்கோ. தாயாரை கொண்டாடினா கிடைக்காதது என்ன? நம்மெல்லாம் கேட்போம், பெருமாள் சேவிச்சா என்ன கிடைக்கும்னு கேட்போம். குருநாதர் சொல்லுவாங்க, தாயாரை சேவிச்சா உங்களுக்கு கிடைக்காதது என்னம்பாங்க. குருநாதர் ஸ்ரீதேவி விஜயபாஸ்கர் அக்கா நிறைய பேரை நாமா சொல்ல வச்சுட்டே இருக்காங்க. குருநாதர் அத்தாண்டி சுவாமி நாம சங்கீர்த்தனத்தோட மகிமையை அப்படி ஜனங்களுக்கு புரிய வச்சுன்னு எல்லோரும் ஹரே ராம ஹரே ராமன்னு சொல்லிட்டு இருக்கிறச்ச தாயார் அப்படி சந்தோஷப்பட்டா. உண்மையிலேயே அந்த இடத்துல வந்து அனுபவபூர்வமா உங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சா அனுமன் ஜெயந்தி உற்சவத்துக்கு முன்னாடி நாற்பத்தெட்டு நாட்கள் மிக சிறப்பாக நடைபெறும். அப்பொழுது ஒரு நாள் வந்து பாருங்கோ, அவசியம் அந்த ஒரு சந்தோஷத்தை உங்களால உணர முடியும். கற்பூர தீவாரணை ஆகிறது சேவிச்சுக்கலாம். எல்லோருக்கும் குறையொன்றுமில்லாத கோவிந்தனது அருளும் ஆண்டாள் நாச்சியார் பெரிய பெருமாள் அருளும் பரிபூர்ணமா கிடைக்கும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறவங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு தரம் இந்த மார்கழி மாசம் நிச்சயம் ஆண்டாளை வந்து சேவிங்க. அனுமன் ஜெயந்தி உற்சவம் வரும் இல்லையா, அப்ப நீங்க அவசியம் ஒரு முறை நீங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் வாங்க, அகண்ட நாம பாராயணத்துல கலந்துக்கோங்க. ஏன்னா நாமா சொல்ற இடத்துல எல்லாம் அனுமந்த சுவாமி இருப்பார். பக்தார் இருக்கிற இடத்துல எல்லாம் சாட்சாத் பெருமாள் ஓடி வந்து அங்க வந்து உட்கார்ந்துருவார். யார் யாரெல்லாம் தன்னோட பக்தனை கொண்டாடுறாலோ அந்த இடத்துல வந்து பெருமாள் இருப்பாராம். அதைத்தான் ஆண்டாளும் பிடிச்சுக்கிறா. பெரியாழ்வார் சொல்ல சொல்ல ஆண்டாள் கதை கேட்கிறாளே, எதுக்காக கேட்கிறா? ஓ, பெருமாளுக்கு பக்தால தான் பிடிக்கும், அதனாலதான் தாயார் என்ன செய்யறானா பக்தையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கா. நம்ம பக்தையா வந்ததோட இல்லாம நம்ம எல்லாருக்கும் கிருப பண்ணிட்டே இருக்கா தாயார். அவ்வளோ அழகா சிரிச்சுட்டே இருக்கா, சேவிச்சுட்டே இருக்கும்.
திருப்பாவை பாசுரங்கள் பார்க்கலாம். திருப்பாவை பாசுரம் பத்து பா பத்தாவது பாசுரம் பதினோராவது பாசுரம் எல்லாத்துலேயும் தாயார் என்ன சொல்றா? நோற்று சுவர்க்கம் புகுன்ற அம்மானாய். தாயார் என்ன சொல்றா? பல ஜென்மங்கள் கடந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இப்படி நாராயணன் நினைச்சு நோன்பு இருக்கிறதுக்காகத்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த மனித ஜென்மாவை நம்ம எடுத்திருக்கோம். இந்த இதுல வந்து நம்ம என்ன செய்யணும், பெருமாளை ஸ்துதி பண்ணிகிட்டே இருக்கணும், பெருமாளை கொண்டாடிண்டே இருக்கணும். மாற்றம் தாராரோ வாசல் திறவாதார். நீ இப்ப கூட நீ என்ன செய்ய, வான்னு அழைக்க மாட்டியா? உன் வீட்டு வா தோழியை பார்த்து கேட்கறாளாம், உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறோமே, வான்னு கூப்பிட மாட்டியா எங்களை? நா நாற்ற துளாய்முடி நாராயணன் நம்மாள். அழகாக வாசனை வீசக்கூடிய அந்த திருத்துழாய தனது திருமுடியில முடிஞ்சிருக்கக்கூடிய அந்த நாராயணனை போற்றி பாடுறதுக்காகத்தானே வந்திருக்கோம், வா அப்படின்னு சொல்றா. தாயார் என்ன செய்யறாளா, நீ வா, உன் வேலை நீ என்ன செய்யற, இப்படி தூக்கிட்டு இருக்கியே, குற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. அழகா தோழிகளுக்குள்ள பேசும்போது அழகா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கும் போது கிண்டல் பண்ணி பேசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தாயார் சொல்லலாம், ஒருவேளை அந்த கும்பகர்ணனே உங்ககிட்ட வந்தா தோத்து போயிடுவாண்டி, உன் தூக்கத்தை பார்த்து கும்பகர்ணனே என்ன செஞ்சிருவானா, தோத்து போயிடுவானே, அந்த அளவுக்கு நீ தூக்கி தூங்கிட்டு இருக்க. சோம்பலோட இருப்பிடமா இருக்கக்கூடாது, சோம்பல் நல்லதற்கு இல்லை, இந்த சோம்பலை என்ன செய்யணும், உதறணும். இந்த சோம்பல் தான் கர்மான்னு சொல்றாளாம் தாயார். இந்த கர்மா தான் நம்மளுக்கு என்னது, சோம்பல் மாதிரி நம்ம மேல வந்து உட்காந்துட்டு நம்மளை நாராயணனை ஸ்துதி பண்ண விடாம செய்யறது, பெரிய பெருமாளை பாட விடாம செய்யறது. அந்த தூக்கத்தை கலைச்சிட்டு நீ வா அப்படிங்கிறாளாம். அது மட்டும் இல்ல, தாயாரத்துல சொல்றா, சுயநலமா இருக்கிறா இருக்கக்கூடாதான். தாயார் நினைச்சிருந்தா இவ்வளோ தூங்கிட்டு இருக்கா, இவளை எழுப்புறது தான் நம்மளோட வேலையான்னு என்ன செய்யலாம், தாயார் அவ பாட்டு கிளம்பி போயிருக்கலாம், வரவங்களை மட்டும் கூட்டின்னு என்ன செஞ்சிருக்கலாம், பெருமாளை பாட போயிருக்கலாம். அந்த மாதிரி செய்யலை. எல்லோருக்கும் பெருமாள் கிடைக்கணும், எல்லோருக்கும் பெரிய பெருமாளது கிருபை கிடைக்கணும். என்ன செய்யறா தாயார், கூடியிருந்து குளிர்ந்தேனோ ரொம்பாவா என்ன செய்யறா, எல்லாரையும் அழைச்சிட்டு போக்குற பாசுரம் தான் இந்த பத்தாவது பாசுரம். பதினோராவது பாசுரத்துலயும் பதினோராவது திருப்பாவையில தாயார் சொல்றா, இந்த அர் அர்த்தமற்ற உறக்கத்தினால என்ன கிடைக்க போகுது, ஒண்ணுமே கிடைக்க போகிறது கிடையாது. இந்த சோம்பலினால உனக்கு ஏதாவது பலன் உண்டான்னா ஒரு பலனும் கிடையாதே, அப்படி இருக்கிறச்சு இப்படி தூங்கின்னு இருக்கிறது நியாயமா அப்படின்னு தாயார் சொல்றா. நேரமோ போயிண்டே இருக்குப்பா, இந்த தோழி வந்த பாடில்ல. நம்மளா இருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போம், அவளை விட்டுட்டு சரி போனா போயிட்டு போகுது, இவ என்னைக்கு வர, எத்தனை தடவை சொல்ல, பெருமாளை வந்து புகழ்ந்து பாடணும், பெருமாளை போற்றி பாடணும், அவரோட திருவடி தான் நமக்கு கதின்னு எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. இத்தனையும் சொன்னதுக்கு அப்புறமே இவ என்ன செய்யறா, தூங்கி எழுந்த பாடு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டுமாவது போய் சேவிச்சுட்டு வருவோம், வேணா அவளுக்கும் சேர்ந்து வேணா நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம் அப்படின்னு நினைப்போம். ஆனா தாயார் அப்படின்லாம் இல்லப்பா, அந்த மாதிரிலாம் சொல்லலை. எல்லோரும் கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்னு தாயார் என்ன செய்றா, எல்லோரையும் ஒன்னா வாங்கோ, எல்லோரும் பெருமாளை சேவிக்கணுங்கிறத தான் தாயார் மறுபடியும் மறுபடியும் சொல்றா. கூட்டு பிரார்த்தனையோட மகத்துவம் தான் தாயார் அடிக்கடி சொல்றா. தனியாக இருந்தால் மதிப்பு கிடையாது. தாயார் சொல்றாளே, எதுவாக இருந்தாலும் ஒற்றுமையா கூடி இருந்தால்தான் மதிப்பு. தாயார் அவ்வளோ அத்தனை அழகா சொல்றா. அடுத்ததாக இன்றைய பாசுரமான திருப்பாவை பன்னிரெண்டாவது பாசுரம், கனைத்திளங்கற்றெருமை.
எரும மாடுகள்லாம் என்ன செய்யுதான், ஆயர்பாடியில ஒவ்வொன்றும் கண்ணுக்குட்டி போல இருக்கான். எல்லாமே பெரிய பெரிய மாடுகள் எல்லாமே என்ன செய்யுதான், வயதான மாடுகள் கூட கண்ணுக்குட்டி போல இருக்கான். அத்தனை தூரம் செழுமையாக இருக்கிறதாம். கனைத்திலங்கற்றெருமை கன்றுக்கு இறங்கி, பசியினால தன் கன்றுகள்லாம் பசியா இருக்குமோ அப்படின்னு அவ இது என்ன செய்யறதான், கண்ணுக்குட்டிலாம் இறங்கி தானாகவே பால் சொரிகிறதாம். அதனால என்ன ஆகிறதாம், வீடு வாசல்கள் முழுக்க சேரும் சகதியுமாக இருக்கிறதாம். அவ்வளவு வளமாக இருக்கிறதாம் ஆயர்பாடி. உன்னை வந்து எழுப்புறதுக்காக நாங்க வந்திருக்கோம். தோழியை பார்த்து சொல்றாளாம், பனி ஒரு பக்கம் எங்க தலைமையில கொட்டுறது, உன் வீடு வாசல் முழுக்க என்னது செல்வ வளம் நிறைஞ்சிருக்கான். அப்படி பால் வந்து பால் அங்க இங்க சகதியா இருக்கான் பாலினால. இந்த மாடுகள் வந்து தானாகவே சொரிகிறது இல்லையா, அத்தனை வளமக்க மாடுகளினால. தாயார் இன்னும் சொல்றா, இந்த மாடுகளெல்லாம் பால் கறந்து கறந்து வாழ்க்கை கையெல்லாம் அசந்து போயிடுறதாம். ஆயர்குலத்துல இருக்கிறவாளுக்கு அவ்வளவு வளமை மிக்க மாடுகள் இருக்கிறதாம். இப்படி இவ்வளவு பனியிலையும் ஒரு பக்கம் சகதிமா, ஒரு பக்கம் மேலெல்லாம் எங்க மேலெல்லாம் என்ன செய்யறது, தலையெல்லாம் பனி வேற விழறது. நீ இன்னும் எழுந்து வராம இருக்க, நாங்க வந்து என்ன செய்யறோம், வா கோவிந்தனோட புகழை பாடலாம், வா பெரிய பெருமாளை பத்தி பாடலாம் வான்னு உன்னை கூப்பிட்டுன்னு இருக்கோம். உனக்கு நான் உனக்கும் சேர்த்து நற்கதி கிடைக்கணும், நீயும் நன்னா இருக்கணும்னு சொல்லி கூப்பிட்டுன்னு இருக்கோம். ஆனா நீயோ வரமாட்டேங்கிற. சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனதுக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய்ன்னு சொல்றாளாம். அதாவது ராவணேஸ்வரன் என்ன செய்யறான்னா கோபமாயிட்டான். அது வரைக்கும் ராமர் வந்து என்ன செய்யறான், கோபமே படலையா ராவணேஸ்வரனை பார்த்து. ரொம்ப அமைதியான முறையில தான் போர் பண்ணிகிட்டே இருக்காளாம். தாயாருக்கு ராமரை ரொம்ப பிடிக்கும். ராமாவதாரத்தோட சிறப்பை எல்லா இடத்துலையுமே சொல்லியிருப்பா தாயார். அப்படி அவன் என்ன செய்யறானா ராவணேஸ்வரன், பெருமாளுக்கே கோபம் வர மாதிரி ஒண்ணு செஞ்சுட்டானா. என்னன்னா எல்லாத்துக்கும் காரணம் இந்த அனுமார் தான், இந்த மாருதி தானே காரணம். ராமரை இங்க இங்கதான் சீதா இருக்கான்னு கண்டுபிடிச்சி ராமனை இங்க கூட்டின்னு வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யாரு, இந்த மாருதி தான்னு சொல்லிட்டு ராவணேஸ்வரன் என்ன செய்யறான், கோபம் கொண்டு ஆஞ்சநேயர் அடிக்க போனதுமே பெருமாளுக்கு கோபம் வந்துடுதான். என் பக்தன் மேல யாரு கையை வைக்கிறது, பெருமாள் அதுதானே தாயார் சொல்றாளே, பக்தாளுக்கு ஒண்ணுன்னா பெருமாள் துடிச்சு போயிடுவாராம். அப்படி அவ்வளவு தூரம் சாந்தமாக இருந்த ராமர் அனுமார ராவணேஸ்வரன் ஒண்ணு சொல்லிட்டான், அடிக்க போயிட்டான்னு சொன்னதுமே ராவணேஸ்வரன் அடுத்த அம்பு எடுக்க விடாத அளவுக்கு பெருமாள் வந்து என்ன செய்யறாராம், போர் புரிகிறாராம். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படி வந்து என்ன செய்யறான், தனது பக்தனுக்கு ஒண்ணுன்னா பொங்கி எழுந்துடக்கூடிய அந்த பெருமாளை வந்து என்ன பெருமாள் வந்து என்ன செய்யறாரா, ராவணேஸ்வரனையே அப்படி இது பண்ணினாரேப்பா. அப்பேற்பட்ட பெருமாளை மனதிற்கினியானை, ராமரேன்னு கூட தாயார் சொல்லலையா, மனதிற்கினியானை பாடவும் வாய்த்திரவாய் வா, அப்பேற்பட்ட பெருமாளோட புகழை பாடுறதுக்கு எழுந்து வா அப்படின்னு தாயார் சொல்றா.
அந்த நாராயணனோட பெருமையை பாடாம நீ ஏன் இன்னும் பேசாம இருக்க, நீ ஏன் இன்னும் தூங்கின்னு இருக்க, எல்லா வீடுகளும் எழுந்தாச்சே, நீ மட்டும் ஏன் இன்னும் தூங்கின்னு இருக்கன்னு தாயார் உனக்கு மட்டும் ஏன் இப்படி பேருறக்கம்னு கேட்கிறாளாம் தாயார். இப்படி தாயார் என்ன செய்யறாளாம், ஒருத்தர் விடாம எல்லோரும் பெருமாளது திருவடியை வந்து நம்ம என்ன செய்யணும், பற்றிக்கணுங்கிறதையும் உணர்த்தும் விதமாகத்தான் இந்த திருப்பாவை சொல்கிறாள். இதுதாங்க திருப்பாவையின் அர்த்தமானா கண்டிப்பா இல்லைங்க. பெருமா நிறைய சாதிச்சிருக்காங்க. குருநாதர் ஸ்ரீதேவி அக்கா, குருவின் குருவான பால வால்மீகி அத்தாண்டி சுவாமிலாம் நிறைய சாதிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் சொன்னதுல ஏதோ அடியே எனக்கு புரிஞ்சுன்றதை என்னோட சின்ன அறிவுக்கு எட்டினதை தான் உங்க கூட நான் என்ன செஞ்சிருக்கேன், பகிர்ந்துட்டு இருக்கேங்க. குறையிருப்பின் அடியேனை மன்னிக்கவும். அடுத்ததாக இன்றைய திருப்பாவை பாசுர பாடல் விளக்கம் எல்லாமே பார்த்தோம் இல்லையா? அடுத்ததாக திருப்பாவை பாசுர கோலங்கள் நமக்காக அலமேலு ரங்கராஜன் மாமி ரொம்ப அழகா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வரைஞ்சி அனுப்பினதை தான் நம்ம பாசுரம் விளக்கம் பார்த்துட்டே அனுபவிச்சு சேவிச்சோம். ரொம்பவே நன்னா இருக்கு. மிக்க நன்றி அலமேலு ரங்கராஜன் மாமி. அடுத்ததாக மார்கழி மார்கழி கோலங்கள் பகுதியில நம்ம பத்மாவதி ராஜகோபாலன் அம்பத்தூரிலிருந்து வரைந்து அனுப்பிய வண்ண கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கு. மிக்க நன்றி பத்மாவதி ராஜகோபாலன். அடுத்ததாக நம்ம ஈஸ்வரி செல்வம் அவங்க ஆர் ஆர் நகர்லேருந்து வரைந்து அனுப்பிய ஒரு அழகான வண்ண கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆமாங்க, அழகா கிருஷ்ணர் அத்தனை அழகாக இருக்கிறார். ஆண்டாள் கொண்டாடினாலே ஆண்டாள் மிகவும் கிருஷ்ணானுபவ கதைகளை கேட்டு கேட்டு தான் பக்தி வளர்த்துண்டா இல்லையா? அது போல அவ்வளோ அழகா கிருஷ்ணரை வைத்து மையமாக வரையப்பட்ட ரங்கோலியத்தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. நன்றி ஈஸ்வரி செல்வம். அடுத்ததாக மார்கழி கோலங்கள் பகுதியில் நம்ம சித்ரா வெங்கட் அவங்க கும்பகோணத்திலிருந்து வரைந்து அனுப்பிய ஒரு அழகான கோலத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே நன்றாக இருக்கு ரங்கோலி. மிக்க நன்றி சித்ரா வெங்கட். அடுத்ததாக நம்ம மார்கழி கோலங்கள் பகுதியில் ரொம்ப அழகாக வண்ணமயமான கோலங்கள் அனுப்பியிருக்காங்க. நம்ம சுபாசாமிங்கிறவங்க தஞ்சாவூர்லேருந்து ரொம்ப அழகாக நேர்த்தியான ரங்கோலி அத்தனை அழகாக போடப்பட்டிருக்கு. ரொம்பவே அழகாக இருக்குது. ஒவ்வொரு ரங்கோலியும் ஒவ்வொரு விதமாக அத்தனை அழகாக பேசுகிறது. குறிப்பாக இந்த யானை ரங்கோலி அத்தனை அழகாக இருக்கிறது. மிக்க நன்றி சுபாசாமி. அடுத்ததாக திருப்பாவை பாசுர பாடல் கலைவளர்மணி உமா சந்திரசேகர் அவங்களோட குரல்ல கேட்கலாம் வாங்க.
கனைத்திளம் கற்றேருமை கன்று கீறங்கி கனைத்திளம் கற்றேருமை கன்று கீறங்கி நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர நினைத்து மூலை வழியே நின்று பால் சோர நனைத்தில் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென் நீலங்கை கோமானை சேற்ற சினத்தினால் தென் நீலங்கை கோமானை சேற்ற மனத்துக்கே நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய் மனத்துக்கே நீ யானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்தீராய் இதென்ன பேரூரகம் இனிதான் எழுந்தீராய் இதென்ன பேரூரகம் அனைத்தில் தாரும் அறிந்தேலோரெம் பாவாய் அனைத்தில் தாரும் அறிந்தேலோரெம் பாவாய்.
அனைவருக்கும் நன்றிங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வைகுண்ட ஏகாதசி ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூரில் சேவிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். கூடியிருந்து குழந்தையில ரொம்பாவாய் நம்ம தாயார் சொன்னாலேங்க. அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் வீடியோவை அனுப்புங்க. குற்றம் குறைகள் இருப்பின் அடியேனை மன்னிக்கவும். ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.